சார் வணக்கங்க சார். தொப்பம்பாளையம் சாலை மறியலுங்க சார். சார் சார் யாரும் இல்லைங்க சார். இப்போ எஸ்ஐ மட்டும் போலீஸ் இருக்காங்க சார். சார்.
இது வந்து மேட்டூர் போறது எங்களுக்கெல்லாம் வந்ததுன்னா 4 நாள். முதல்ல எல்லாம் ஒரு நாளுக்கு ஒரு நாள் தண்ணி வந்து, அப்புறம் 2 நாளைக்கு ஒருக்க பண்ணாங்க, 4 நாள் பண்ணி இப்ப 7 நாள் பண்ணிட்டாங்க. பரவாயில்ல, அப்படியே தண்ணி வந்தாலும் நாங்க என்னக்குன்னா குறிப்பிட்ட டைம் தண்ணி விடுங்கன்னு சொல்றோம். ஒரு 4 மணி நேரம்னா 4 மணி நேரம், அந்த பகுதிக்கு ஒரு 4 மணி நேரம் விடுங்க, எங்க பகுதிக்கு ஒரு 4 மணி நேரம் விடுங்கன்னு நாங்க கேக்குறோம். இவங்க என்ன பண்றாங்க, சென்டர்ல ஒரு கேட் வால் போட்டுக்கிறாங்க. அந்த பக்கம் விடுற தண்ணி அப்புறம் எங்களுக்கு தண்ணியே சுத்தமா வர்றதில்ல. வந்த இதுல பாதி ஊருக்கு வருது, பாதி வீட்டுகளுக்கு தண்ணி சுத்தமாவே போறதில்ல. இதெல்லாம் என்னன்னு கேட்டோம்னா யாரும் முறையா ஒரு பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்க. கேட்டா வாட்டர் போர்டுல தண்ணி இவ்வளவுதான் விடுவாங்க, இதுக்கு மேல தண்ணி விட மாட்டாங்க, எங்களுக்கு அவ்வளவுதான் கணக்கு விட சொல்லி அப்படிங்கிறாங்க. நாங்க தண்ணிக்கு என்னங்க சார் பண்றது? எங்களுக்கு போர் தண்ணி விடுறது இல்ல. அப்புறம் நாங்க தண்ணி தான் என்ன பண்றதுங்க? இப்ப அந்த மாங்கல் மொக்கைக்கு தண்ணி போறது இல்ல. இப்ப சுத்தி இருக்கிற இந்த பஞ்சாயத்து தொப்பம்பாளையம் பஞ்சாயத்து ஃபுல்லா எடுத்துட்டீங்கன்னா எல்லா ஊருக்கும் இப்படிதான். 15 நாளைக்கு ஒரு தான் தண்ணி போகுது, 10 நாளைக்கு ஒரு தான் தண்ணி போகுது. நாங்க கேட்டோம்னா முறையே யாருமே தண்ணி எடுத்து விடுறவங்களும் ஒரு பதில் சொல்றது இல்லைங்க. போன் பண்ணாலும் எடுக்கிறது இல்ல. நாங்க பஞ்சாயத்துக்கு போய் கேட்கறதுக்கு எங்களுக்கு தனி கிளர்க்கும் இல்ல. அவர் இருந்தாங்க கிளர்க்கு. யாரு?